எல்லாருக்கும் வணக்கம். டெல்லி ராம்லீலா மைதானத்தில் பிரதமர் மோடி அவர்களின் முன்னிலையில் நடந்த பிரம்மாண்டமான விழாவில் டெல்லி மாநில முதல்வராக ரேகா குப்தா பதவியேற்றார். பாஜக தேர்தல் அறிக்கையில் கூறியபடி குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 2500 உதவித்தொகை வழங்கப்படும். மார்ச் 8, 2025 அன்று வங்கி கணக்கில் இத்தொகை செலுத்தப்படும் என்று அறிவித்தார். இன்னைக்கு நிகழ்ச்சியில் டெல்லி அரசியல் பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். டெல்லியில் சமீபத்தில் நடந்து முடிந்த தேர்தலில் மொத்தமுள்ள 70 தொகுதிகளில் பாஜக 48 தொகுதிகளை கைப்பற்றி அபார வெற்றி பெற்றது. புதிய முதல்வரை தேர்வு செய்வது தொடர்பாக பாஜக தலைமை சார்பில் பல்வேறு கட்ட ஆலோசனைகள் நடத்தப்பட்டன. இறுதியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற பாஜக உயர்நிலை கூட்டத்தில் டெல்லியின் புதிய முதல்வராக ரேகா குப்தா தேர்வு செய்யப்பட்டார். 1974ஆம் ஆண்டு ஜூலை 19ஆம் தேதி ஹரியானாவில் ஜுலானா பகுதியில் ரேகா குப்தா பிறந்தார். அவரது தந்தை ஜெய் பகவான் ஜிண்டால் பாரத ஸ்டேட் வங்கியில் மேலாளராக பணியாற்றினார். தந்தையின் பணி காரணமாக ரேகா குப்தாவின் குடும்பம் ஹரியானாவில் இருந்து டெல்லிக்கு இடம்பெயர்ந்தது. டெல்லி பல்கலைக்கழகத்தில் பயின்றபோது அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தில் அவர் இணைந்தார். டெல்லி பல்கலைக்கழக யூனியன் தலைவராகவும் பொதுச் செயலாளராகவும் பணியாற்றினார். பிகாம் பட்டம் பெற்ற பிறகு காஜியாபாத் IMIRC கல்லூரியில் சட்டம் பயின்று வழக்கறிஞர் ஆனார். கல்லூரி காலம் முதலே அரசியலில் தீவிர ஆர்வம் காட்டிய ரேகா குப்தா டெல்லி மாநகராட்சி தேர்தலில் 3 முறை கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். டெல்லி பாஜகவிலும் பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்தார். RSS அமைப்புடன் நெருக்கமாக இருந்த ரேகா குப்தா டெல்லி ஷாலிமர் பாக் தொகுதியில் போட்டியிட்டு முதல் முறை எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டார். டெல்லியில் நடைபெற்ற தேர்தலில் பெண்கள் பெருவாரியாக பாஜகவுக்கு வாக்களித்ததால் 27 ஆண்டுகளுக்கு பிறகு தலைநகரில் பாஜக ஆட்சியை கைப்பற்றியது. எனவே பெண்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் டெல்லியில் பெண் முதல்வர் பதவியேற்றுள்ளார் என்று கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன.
முதல்வர் ரேகா குப்தா 1998ஆம் ஆண்டில் தொழிலதிபர் மணீஷ் குப்தாவை திருமணம் செய்தார். இத்தம்பதிக்கு நிகுஞ்ச் குப்தா என்ற மகனும் ஹர்ஷிதா என்ற மகளும் உள்ளனர். நாடு முழுவதும் 21 மாநிலங்களில் பாஜக மற்றும் அந்த கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி நடைபெறுகிறது. தற்போதைய சூழலில் பாஜகவின் ஒரே பெண் முதல்வர் என்ற பெருமையை ரேகா குப்தா பெற்றுள்ளார். இந்தியாவில் 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. இதில் மேற்கு வங்கத்தில் மட்டுமே பெண் முதல்வர் திருமிகு மம்தா பானர்ஜி அவர்கள் ஆட்சி நடத்துகிறார். அவருக்கு அடுத்து நாட்டின் இரண்டாவது பெண் முதல்வர் என்ற பெருமையை ரேகா குப்தா பெற்றுள்ளார். டெல்லி அரசியல் பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொளியை உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.